Hello friends, welcome to Angelin Blessy vlogs. இன்றைக்கி நாம் ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, உளுந்து மாவில் கார பணியாரம் செய்ய போகிறோம். இது செய்கிறது ரொம்பவே ஈஸி, அது மட்டும் இல்லாத ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இதை பிள்ளைங்களுக்கு மார்னிங் இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம், அப்படின்னா பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானது. இது உளுந்து சேர்த்துருக்கிறதுனால இது எலும்புகள் எல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காகும், பிள்ளைங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை இது தரும். வீட்டில் எல்லோரும் கூட இதை செஞ்சு சாப்பிட்லாம். இந்த உளுந்து பணியாரம் எப்படி பண்ணலாங்கிறத நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் ஒரு கப் உளுந்து நைட்டு ஊற வச்சு அதை காலைல கழுகி எடுத்துகிட்டு அது கூட பச்சை மிளகாய் இஞ்சி சேர்த்து நல்லா இதே போல் வடைக்கு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ அரிசி மாவு சேர்த்ததுக்கப்புறமா பொடியாக நறுக்குனதான பல்லாரி வெங்காயம் 1 டீஸ்பூன் அளவுக்கு, சீரகம் 1 டீஸ்பூன், மிளகு, அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு கேரட்டு, கொத்தமல்லி தழை, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதை நாம் வடை மாவு பக்குவத்துக்கே பிசைஞ்சால் போதும், உளுந்த வடைக்கு மாதிரி. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சரி பார்த்து இப்போ எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ எல்லாம் சேர்த்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் இதை நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு மாவு தயாராகிட்டு நம்ம பலகாரக்கல்லை வந்து அடுப்பில் வச்சுட்டு அதில் ஆயில் சேர்த்துக்கலாம். எல்லா குழியிலும் ஆயில் சேர்த்துட்டு இப்போ நம்ம அதில் நம்ம இந்த உளுந்து மாவை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துடலாம். எல்லா குழியிலையும் மாவு சேர்த்ததுக்கப்புறமாட்டு நம்ம அதை மூடி போட்டு ஒரு 1 மினிட் மட்டும் வெந்தால் போதும், நல்லாவே வெந்துடும். இப்போ எல்லா குழியிலையும் நம்ம மாவு சேர்த்தாச்சு. இது லைட்டாக இது சரி பண்ணி விட்டுருக்கலாம். நம்ம கைட்டு போட்டதுனால லைட்டாக தூக்கிட்டுருக்கோம், அதனால் ஸ்பூன் சரி பண்ணிவிட்டு மூடி போட்டு திரும்ப பெரட்டி விட்டு வேக வச்சிடலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துடும். நீங்கள் அடுப்பை வந்து மீடியம்லேயே வச்சுருங்க, இல்லைன்னா வந்து கருகிரும். அதனால் மீடியமில் வச்சுட்டே செய்யுங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு டேஸ்டியான உளுந்து கார பணியாரம் தயாராகிட்டு. இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.